இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்ததுன்னா, மயிலை பார்க்கறதுக்காக அவங்க அம்மாவும் அப்பாவும் பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. அப்போது அரசி அவங்க ரெண்டு பேருக்கும் தண்ணி எடுத்து வந்து கொடுக்க, அதை வாங்கின மயில அம்மா சும்மா இருக்க முடியாமல் அரசி கல்யாணத்தை பற்றி பழைய கதையெல்லாம் பேச, இது கேட்டுட்டு இருந்த பாண்டியனும் அரசி படித்து முடிக்கணும், அப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிக்கலான்னு சொல்கிறாரு. தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக வந்த மயிலோட அம்மா சரவணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுன்னு சொல்ல மயிலும் சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவர் எடுக்கலை. அதனால் பாண்டியனை சரவணுக்கு கால் பண்ணுறாரு. எனக்கு வேலை இருக்குன்னு சரவணன் சொல்ல கொண்டு வந்த சீரை மயிலுக்கிட்டேயே அவங்க அம்மா கொடுத்துட்டு போக வேண்டியதாக ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு மயிலை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசின அவங்க அம்மா, நாளைக்கு தீபாவளி சீர் கொடுத்துட்டோம், ஆனால் என் வீட்டுக்கு வந்துடாத, நீனும் மாப்பிள்ளையும் வந்தால் நிறைய செலவு செய்யணும், எங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்ல மயில் அவங்கள பாவமாக பார்க்குறாங்க. அதுக்கு பிறகு ரோட்டில் அரசி நடந்து போகும்போது ராஜியோட அண்ணன் வந்து தகராறு பண்ண இடையில வந்த சரவணன் அவனை அடித்து, நீ வா வீட்டுக்கு போகலாம், என் தங்கச்சிக்கிட்ட இதுக்கு மேலே வம்பு பண்ணேன்னா உன்னை தொலைச்சிடுவேன்னு சொல்லி அவனை மிரட்டிட்டு அரசியை கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்க.